உங்களின் அன்றாட வழக்கத்தை சிறு கோணத்தில் திருப்பினால் உலகின் செந்நிற கோயில் வாசலுக்கு முன்னால் நின்றது போல டாப் 9 தேசம் என்று நீங்களே உச்சரிக்கலாம். இன்று நான் பகிரப்போகும் 10 நுட்பங்கள் உங்களை பார்ப்பவர்களில் 900 பேரை கடந்து மேடை விளக்கின் மையத்துக்கு அழைத்து வரும் ரகசிய துருத்தி. இந்த காணொளியை முழுவதும் கவனமாக கேள்வியாய் அறிந்தால் அடுத்த நிமிடமே உங்கள் பர்சனல் குரோத் நதி புதிய ஓடையை பெறும். நான் இப்போது பகிரப்போகும் தகவல்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசம். அதற்காக இந்த காணொளியை விருப்பம் அழுத்தி நன்றி தெரிவிக்கிறீர்கள் என நம்புகிறேன். சிலருக்கு முன்கணிப்பாக விட்டு விலகும் எண்ணம் வந்தாலும் அதை செய்கிறீர்களானால் மிகப்பெரிய தவறு. முடிவு வரை பார்க்காதிருப்பது வாழ்க்கையை திருப்பிவிடக்கூடிய முக்கிய குறிப்புகளை தவறவிடச் செய்யும். அதனால் ஒரு காப்பி எடுத்துக்கொண்டு நிம்மதியாக அமருங்கள். இப்போ நம்முடைய பயணம் ஆரம்பம். நம்முடைய இலக்கு சொற்களை குறைத்து செயலின் சித்திரத்தை பெருக்கி செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் என்ற சொல் ஹிருதயத்திலேயே உறையச் செய்தல். உங்களுள் முயற்சி நோக்கி பதுங்கியிருக்கும் ஹாபீஸ் துளிர் இப்போதே வளமான மண் பெறப்போகிறது. அதற்கு முன்னே ஆடம்பரம் இல்லாத மன அமைதி தேவை. நண்பர்களே, இந்த 10 சட்டங்களில் முதலில் எது உங்களை வெகுவாக கவரும் என்று முடிவெடுத்து விட்டீர்களா? கீழ் கமெண்டில் எழுதுங்கள். நம்மை சந்திக்கும் முதல் சொல் அதுவாகும். அதுவரையில் விருப்பம் பட்டன் ஒரு தட்டுதலுக்கு எதிரே உள்ளது. தட்டுங்கள். இதயம் முழுவதும் உற்சாகம் ஒலிக்கட்டும். முதலாவது சட்டம், எவர் மீதும் முழு நம்பிக்கை வையாதீர்கள். நட்பின் பேரில் பல முகங்களை அணிந்திருப்பவர்களால் உலகம் நிறைந்துள்ளது. ஒருவரின் முழு இதயத்தையும் வேறொருவரிடம் ஈர்ப்பது ஒருவரின் சொந்த பெட்டகத்தின் சாவியை திறந்து வைப்பது போல ஆபத்தானது. நம்பிக்கையை பகிரும் முன் சிறு பரிசோதனை நேரம் எடுத்துக் கொள்கிறோமா என்பதை நினைவு கூறுங்கள். குறுங்காலத் தெளிவு நீண்டகால பாதுகாப்பு தரும். அரசியல் தந்திரங்கள் பற்றி ஆய்வு செய்த கலாச்சார மனவியல் நடுவம் மிதமான எச்சரிக்கை கொண்ட உறவுகள் பர்சனல் குரோத் வேகத்தை 1/3 அதிகரிக்கும் என்று கண்டறிந்தது. எதிரியை கூட உபயோகிக்கத் தெரிந்தவர்கள்தான் துவங்கு மோசம் வந்தபோதும் கடைசி நிமிடத்தில் மீளப் போகிறார்கள். அது ஒரு ஷத்ரஞ்ச் கடைசி நகர்வைப் போல. சோதனை கேள்வி: நீங்கள் உடனடியாக முழு கதை சொல்வது எந்த அளவு? கீழே கருத்தில் பதியுங்கள். இரண்டாவது சட்டம், ஆண் பெண் பின்னணம் துரத்தாதே, உள் இலக்கை முதலில் கவனிக்கவும். வெற்றி வட்டத்தில் இருப்பவை செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் தேடுவோரின் பாதச்சுவடுகளே. புறத்தொடர்பு விருப்பத்தை தொடர்ந்து ஓடுவதால் உள் ஆற்றல் சிதறும். பயாலஜி ஆய்வில் தீர்ந்தது. தொடர்ச்சியாக அவனை அவளை தேடும் மனப்பாங்கு மூளையின் கவனச் சுழற்சியை 25% தற்சார்பு கவனமாக மாற்றுகிறது. முன்னுதாரணமாக உங்கள் ஹாபீஸ் கிருத்தி ஓவியம், பைக் சர்வீஸ், பாக்கெட் தாவரம் இவை அனைத்தும் உள்ளூர் ஈர்ப்பை வளர்க்கும் காந்தங்கள்.
ஒருமுக உயர்வால் உருவாகும் தனித்துவ கதிர் தேவையான இடையே நிஜ ஈர்ப்பு விசையாக அமையும். பின்னால் ஓட வேண்டிய அவசியம் நீளவே முனைப்படையாது. நீங்கள் இப்போது பயிற்சி செய்யும் உள்ளிலக்கு என்ன? கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். அடுத்த வாரம் அதற்கான வாழ்த்தை நான் தருகிறேன். மூன்றாவது சட்டம், குளிர்ச் ஷவர் எடுத்தால் மனமும் உடலும் மின்சக்தி. குளிர்ந்த நீர் உடல் மேற்பரப்பை தாக்கும் அதே நொடியிலேயே அடக்கமற்ற ஆசிட் அல்கலாய்ட்கள் குறையும். புத்துணர்வு ஹார்மோன் டோப்பமின் மூளை எஞ்சினை ஒளிரச் செய்கிறது. இயற்கை மருத்துவக் கல்லூரி ஆய்வறிக்கை சொல்கிறது, 5 நிமிட குளிர் ஷவர் தேவையற்ற குழப்ப எண்ணங்களை 30% குறைத்தது. குளிர் சோதனை முடிந்த பின் உடலில் சுற்றும் இரத்த ஓட்டம் வேகமாக அதிகரிப்பதால் உடற்பயிற்சி சாலை மேல்நிலை படுக்கையைப் போல இரலை குறைக்கும். அதிகாலை குளிர்ச்சியுடன் சேர்க்கும் 2 நிமிட சுவாச தியானம் பர்சனல் குரோத் கருகூறு மண்ணை சமைக்கும் விதை திருப்தியாக பயன்படும். இதுவரை குளிர்ச்சியை கரேஜஸ் டெஸ்ட் பண்ணியவரா நீங்கள்? இல்லென்றால் நாளை காலையிலிருந்து தொடங்கி பார்த்து அனுபவத்தை பகிருங்கள். நான்காவது விதி, வாரத்திற்கு குறைந்தது 5 முறையாவது உடற்பயிற்சி செய்யுங்கள். இயக்கம் அச்சு ஈர்ப்பு. தசை மட்டுமல்ல, உடல் இயக்கம் மூளையில் புதிய நரம்புச் சுழன்றை உருவாக்கும். பிரெயின் டிரைவ்ட் நியூரோட்ரோபிக் ஃபேக்டர் உயர்வு. அடிக்கடி உதைப்பந்து விளையாடு, சைக்கிள் ஓட்டு, கடைசியில் சில பேசிக் ஸ்ட்ரெங்த் ரூட்டீன், இதெல்லாம் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் வினையஞ்சல் அனுப்பும் தானியங்கி போல. ஏற்கனவே படிந்து கொண்டிருக்கும் நூல்கள் மாடெழுந்து நிற்க உடற்பயிற்சி கொடுமை எரிந்துவிடும். இரத்த ஓட்டம் புத்தக வண்ணத்தை திறக்கும். வாரம் 5 முதல் 6 நாள் என தட்டச்சு செய்தால் சேரும் நாள்களில் கூட ஓர் புதுப்புலம் அரை மணி நேரம் காடுத்தால் போதும். உடல்துறை ரீசர்ச்சர்கள் அடிக்கடி இயக்கம் கொண்டவர்கள் கவனம் சிதறலை 20% குறைத்து கல்சியம் மிகவும் உறிஞ்சி நேர் மேம்பாடு பெறுகிறார்கள் என உறுதிப்படுத்தினர். ஐந்தாவது சட்டம், எப்போதும் உன் மீது கவனம், மிரர் ஃபோக்கஸ். புற உலகம் ஒரு சேர டிஸ்கவுண்ட் குரல், உள் உலகம் ஒரு சேர ப்ளூடூத் ஸ்பீக்கர். தினம் அரை மணி நிதான சுயப்பதிவு, என்ன செய், ஏன் செய், என்ன உணர்வு என்று எழுதி வைத்தால் உணர்ச்சி திரை இலக்கணமாய் தெளிவடையும். நிகழ்முறையை எதிர்கால லாபக் கணக்கு போல் பார்த்தால் புறவரிசை போட்டியை விட தன்னில் முதலீடு அதிக ரிட்டர்ன் தரும் என்று தெரியும். ஆண்டகம் முழுது பெற்ற பதில் உன்னை நான்காவது பார்வையில் பார்க்காது, நீ உன்னையே முதல் பணியில் பார்க்கும் வரைதான். சரியான கேள்வி, இன்றைக்கு உன் மீது செலவிடப் போகும் நேரம் எவ்வளவு? கருத்தில் பகிர். ஆறாவது விதி, பிளான் பி இல்லை என்று பாசாங்கு செய்யுங்கள். எதிர் விளைவு. மேற்கு முனைவர் ஆய்வு, முற்று பாதுகாப்பில்லாதவர் முன்வரை தேடிப் போகிறார். பின்வழி இருந்தால் துணிவின் எரிபொருள் 15% குறையும். எடிசன் 1000 முறை விளக்கை சோதித்ததே பிளான் பி இல்லாத முழு தீவிரத்தால். உங்களின் பர்சனல் குரோத் வழியில் குத்துச் சக்கரம் உங்களை ஒட்டச் செய்ய இதுதான் சைக்கிள் சவால் போல தூண்டல்.
பின்வழியை மனதில் டிலீட் செய்தால் முன்வழி மட்டும் கூராலை நிறமாக தெரியும். திரும்பித் தவிப்பது சாத்தியமே கிடையாது. எதிர்கால கேள்வி: நீங்கள் இன்று டிலீட் செய்யப்போகும் ஓர் பின்னிலை திட்டம் எது? கீழே சொல்லுங்கள். ஏழாவது சட்டம், ஸ்டோயிக் நடை உணர்வை கட்டுப்படுத்து. ஸ்டோயிக் தத்துவம் நிகழ்வை டெயில் அதற்கான எதிர்வினையை கட்டுப்படுத்துவதே மனித நேயம். உதாரணம், deep breath count 4 hold 4 release 8. இது மூளை அலைகளை தாழ்த்து வலு குறைக்கிறது. சங்கிலி தகவல்: உணர்ச்சி அடங்காத சிஇஓக்கள் பங்கு விடைப்பு முடிவுகளில் 50% தவறு செய்கிறார்கள். கட்டுப்படுத்தும் சிஇஓக்கள் வெற்றி புள்ளி இரண்டடுக்கு. செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பயிற்சி: தினமும் 2 நிமிடம் என்ன உணர்வு, ஏன் என்று பென்சிலில் எழுதி சுவற்றில் ஒட்டுங்கள். வெளியே போகும் முன் வாசித்து விடுங்கள். கேள்வி: நீங்கள் சமீபத்தில் குளிர்கட்டுப்படுத்திய உணர்வு ஒன்று பகிர முடியுமா? கருத்தில் தட்டச்சு. இந்த நடுவுத் தொகுப்பு உங்கள் உடலும் மனமும் ஒரே ஸ்பிரிங் போல இமைப்பு வேகத்தில் செயல்படத் தயாராகச் செய்யும். எட்டாவது சட்டம், உயர்ந்த மரியாதை கை கொடுக்கும்போது எழுந்து நிற்க. பார்வை மட்டுமே மரியாதை இல்லை, உடல் நிலைப்பாடும் மனித மனம் பதிவு செய்யும் முக்கிய குறி. நடுநிலை ஆய்வில் கை அழுத்தம் நேர்குடில் நடந்து கொள்ளும்போது எதிர்நபரின் நம்பிக்கை மதிப்பெண் 10% அதிகரித்தது. நீங்கள் அமர்ந்து கை கொடுப்பது உங்களுக்கு கூட தெரியாமல் நான் உன்னை சமமாக மதிக்கவில்லை எனச் சொல்வதாகும். பர்சனல் குரோத் அடிகேடாக வளரவது அற்பமான உடல் மொழி மாற்றம் போன்ற கட்டுப்பாடுகளில்தான். ஒன்பதாவது சட்டம், மூலச் சுற்றத்தை மதித்து வணங்கு. தந்தை, தாய், நண்பர், குடும்பம் இவர்கள் தரும் உள்வலு ஒரு நிசப்த பெட்ரோல் தொட்டி. நன்றி உணர்வு கொண்டவர்களுக்கான சீருடல் மனநல ஆய்வின்படி தன்னம்பிக்கை அளவை 20% உயர்த்துகிறது. நீங்கள் வெளிச்சத்தில் பறக்கும்போதும் அந்த வேருக்கு நீர் ஊற்றத் தவறாதீர்கள். கிராட்டிடியூட் ஜேர்னலிங் தினமும் 3 வரி ஈவினிங் ரிச்சுவலாக வைத்தால் செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் பயணம் நிலைக்கண் நீராவியில் பயணிக்கும். 10வது சட்டம், சமூக அழுத்தமின்றி உன் ஸ்டைலாக உடை அணிய. உடை என்பது உள்தன்மையை வெளிப்படுத்தும் நிசப்த காட்டாட்சி. ஆனால் கருத்தியலில் சிக்காமல் நான் இப்படி இருக்க விரும்புகிறேன் என்பதே அடையாளம். ஃபேஷன் சைக்காலஜி ஆய்வின் கணிப்பில் தனித்துவ முடிவுகள் எடுத்தவர்கள் வேலை சந்திப்பில் நினைவுணர்வை 30% அதிகமாக லெஃப்ட் பிஹைண்ட் செய்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் பிரமிப்பூட்டும் ஸ்டைலை தேர்ந்தெடுப்பது உள்குரலை கேட்பதற்கான தினசரி பயிற்சி. இது உங்கள் ஹாபிஸ் போலவே நேர்த்தியான சுய வெளிப்பாடு. சீருடன் சுதந்திரம் இணைந்தால் தாக்கமும் நம்பிக்கையும் கூட்டு சக்தி பெறும். இப்போ 10 சட்டங்களும் முடிந்துவிட்டன. எந்த ஒரு சட்டம் இன்று உங்கள் வாழ்க்கையை உடனே மாற்றப் போகிறது? கீழே கருத்தில் பதியுங்கள். உங்கள் செம்மையை நான் வாழ்த்துகிறேன்.
நம்பிக்கை சுழல், பாலன்ஸ் மௌனம், உடற் இயக்கம், மிரர் ஃபோக்கஸ், பின்வழி எரிப்பு, ஸ்டோயிக் அமைதி, எழுந்து மரியாதை, வேருக்கு நன்றி, தனித்துவ தோட்டு, உன் ஸ்டைல் சுதந்திரம். இந்த 10 சட்டங்களும் இணைந்தால் உங்கள் பர்சனல் குரோத் ராக்கெட் வானில் பாயும், செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஞானம் அடுக்கடுக்காய் வெடிக்கும், ஹாபீஸ் மொட்டு மலரும். இப்போதே விருப்பம் பட்டன் தட்டி உங்களின் ஒளியை ஏற்றுங்கள். கீழே கருத்தில் எழுது, நான் உடனே தொடங்கப் போகும் சட்டம் ஐண்டிச்சை. உங்கள் பதிலை படித்து அடுத்த வீடியோவில் வாழ்த்தி பதில் சொல்வேன். இந்த மாதிரி தரமான தூண்டுகோல்கள் தொடர சப்ஸ்கிரைப் செய்து மணி அடிக்க மறந்து விடாதீர்கள். தப்பு செய்யாமல் இருந்தால் வெற்றி சக்கரம் அடுத்த முறை உங்களை நிறுத்தாது.